அனைவருக்கும் வணக்கம். சற்றுமுன் கிடைத்த முக்கிய அறிவிப்பின்படி மக்களே உஷார். வருகிற ஜூன் மாதம் 13ஆம் தேதி பல்வேறு மாவட்டங்களுக்கு கனமுதல் மிக கனமழை எச்சரிக்கை கொடுக்கப்பட்டனர். குறிப்பாக எந்த மாவட்டம் கனமழை பெய்யக்கூடும், என்ன முக்கியமான அறிவிப்புகள் எல்லாமே இப்போ நம்ம பிரீஃபாக பார்க்கலாம். மறக்காம ஸ்கிப் பண்ணாம பாருங்க. உங்களுக்கு கனமழை எச்சரிக்கை பற்றி பல்வேறு முக்கிய அறிவிப்புகள் உடனுக்குடன் துல்லியமாக தெரிந்து கொள்ள நம்மளோட சேனலை கீழே இருக்கிற பட்டனை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பாத்திர பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். இப்போ வாங்க வீடியோக்குள் போகலாம். தமிழகத்தில் வடக்கு ஆந்திரா, தெற்கு ஒடிசா பகுதியில் மேலும் வளிமண்டல மேலடுக்கு சுழற்சியின் காரணமாக தமிழ்நாடு, புதுவை, காரைக்கால் பகுதியில் பல்வேறு மாவட்டம் கன முதல் மிக கனமழையும் குறிப்பிட்ட மாவட்டம் மட்டும் மிதமான மழை பெய்யக்கூடும் என தற்போது முக்கிய எச்சரிக்கை ஒன்று கொடுக்கப்பட்டனர். அதன்படி நாளை நாட்கள் ஜூன் மாதம் 13ஆம் தேதி தமிழ்நாடு, புதுவை, காரைக்கால் பகுதியில் பல்வேறு மாவட்டங்கள் 30 முதல் 40 கிலோமீட்டர் வேகத்தில் பலத்த காற்றுடன் கனமழை கொட்டித்திருக்கும் தற்போது அறிவிக்கப்பட்டனர். குறிப்பாக நாளை நாட்கள் கனமழை பெய்யக்கூடிய மாவட்டங்கள் நீலகிரி, தென்காசி மற்றும் அதனை சுற்றுவட்டார பகுதி, கோயம்புத்தூர் உள்ளிட்ட மாவட்டங்கள் கன முதல் மிக கனமழையும், திருநெல்வேலி மற்றும் தேனி, கன்னியாகுமரி மட்டுமல்லாமல் சுற்றுவட்டார பகுதிகளுக்கு கனமழை கொட்டி தீர்க்கும் தற்போது அறிவிக்கப்பட்டனர். வரக்கூடிய ஜூன் மாதம் 14ஆம் தேதி அன்றைய நாட்கள் கனமழை பெய்யக்கூடிய மாவட்டங்கள் நீலகிரி, அதனை சுற்றுவட்டார பகுதி கன முதல் அதி கனமழையும், கோயம்புத்தூர், திருநெல்வேலி உள்ளிட்ட மாவட்டங்கள், தென்காசி உள்ளிட்ட மாவட்டங்களுக்கும் கன முதல் மிக கனமழை கொட்டி தீர்க்கும் தற்போது அறிவிக்கப்பட்டனர். வரக்கூடிய ஜூன் மாதம் 15ஆம் தேதி அன்றைய நாட்கள் நீலகிரி அதனை சுற்றுவட்டார பகுதிகளுக்கு கன முதல் மிக கனமழையும், கோயம்புத்தூர், திருநெல்வேலி உள்ளிட்ட மாவட்டங்கள் மற்றும் தேனி, தென்காசி உள்ளிட்ட மாவட்டங்களுக்கும் கன முதல் மிக கனமழையும், திருப்பூர், திண்டுக்கல் மற்றும் மதுரை, விருதுநகர், கன்னியாகுமரி உள்ளிட்ட மாவட்டங்களுக்கு கனமழை கொட்டி தீர்க்கின்றனர். தற்போது முக்கிய எச்சரிக்கை ஒன்று கொடுக்கப்பட்டனர். வரக்கூடிய ஜூன் மாதம் 16ஆம் தேதி அன்றைய நாட்கள் நீலகிரி மட்டுமல்லாது அதனை சுற்றுவட்டார பகுதிகளுக்கு கனமுதல் மிக கனமழையும், கோவை மற்றும் திருநெல்வேலி உள்ளிட்ட மாவட்டங்களுக்கு கனமழை மற்றும் தேனி, தென்காசி உள்ளிட்ட மாவட்டங்கள், கன்னியாகுமரி உள்ளிட்ட மாவட்டங்களுக்கும் கனமழை பெய்யுள்ளதாக தற்போது முக்கிய எச்சரிக்கை ஒன்று கொடுக்கப்பட்டனர். வரக்கூடிய ஜூன் மாதம் 17 மற்றும் 18 ஆகிய தேதிகளில் தமிழ்நாடு, புதுவை, காரைக்கால் பகுதியில் குறிப்பிட்ட மாவட்டம் மட்டும் கனமழையும் பல்வேறு மாவட்டங்களுக்கு மிதமான மழை பெய்யக்கூடும் தற்போது முக்கிய எச்சரிக்கை ஒன்று கொடுக்கப்பட்டனர். தலைநகர் சென்னை பொறுத்தவரை வானம் பொதுவாக மேகமூட்டத்துடன் காணப்படும். நகரின் ஒரு சில பகுதிகள் லேசான மிதமழையும் அவ்வப்போது இடியுடன் கூடிய கனமழை பெய்யக்கூடும். அதிகபட்ச வெப்பநிலையாக 36 முதல் குறைந்தபட்ச வெப்பநிலையாக 28 டிகிரி செல்சியஸ் வரை இருக்கக்கூடும் அறிவிக்கப்பட்ட நாளை நாட்கள் மீனவர்களுக்கான எச்சரிக்கை. தென் தமிழக கடலோர பகுதி, மன்னார் வளைகுடா, குமரிக்கடல் பகுதியில் சூறாவளி காற்று மணிக்கு 45 முதல் 55 கிலோமீட்டர் வேகத்தில் வீசிக்கொண்டால் மீனவர்கள் கடலுக்கு மீன்பிடிக்க செல்ல வேண்டாம் என தற்போது முக்கிய எச்சரிக்கை ஒன்று கொடுக்கப்பட்டனர். நன்றி, வணக்கம்.